லாங் டேர்மில் நீங்கள் பர்செப்ஷன் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு சூட்டபிள் ப்ராடக்டை கண்டிப்பாக சூஸ் பண்ணிவிட்டு உங்கள் கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு, உங்களுடைய வெல்த் க்ரியேஷன்ஸ் வந்து ரீச் ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோடு நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பேனிக் இல்லாமல் உங்களோட வெல்த் க்ரியேஷன் ரீச் ஆகிறதையும் பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அதில் அக்யூமுலேட் ஆகிறதையும் நீங்கள் கண்டிப்பாக கண் கூட பார்க்க முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பிபிஎஃப் investment பண்ணி, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா it's a good product தான், but 7 to 7.5% returns, which is a tax free returns. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னாக்கா 15 இயர்ஸ் லாக்கிங்கில் இருக்கும். சைமல்டேனியஸ்லி நீங்கள் ஒரு 1 லேக் investment பண்ணியிருந்தீங்கன்னா உங்ககிட்ட 30 லேக்ஸ் வந்து அதோடைய ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். ஸோ பிபிஎஃப்ல நீங்கள் ஒரு டேக்ஸ் ஃப்ரீ தான், ஆனால் 1 லேக் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து 30 லேக்ஸ் இருக்கும். So at the end of ஒரு 18 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா, சைமல்டேனியஸ்லி நீங்கள் ஒரு இஎல்எஸ்எஸ் டேக்ஸ் சேவரில் ப்ராடக்ட்டில் investment பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அகெயின் உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸையும் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். உங்களுடைய வெல்த் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 1 க்ரோர் கார்பஸை க்ரியேட் பண்ணுவீங்க. ஜஸ்ட் நீங்கள் எந்த மாதிரி ஃபினான்ஷியல் ப்ராடக்டை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணுறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் மாறுறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ பிபிஎஃப்பை விட இஎல்எஸ்எஸ் வந்து it's a huge benefit. So tax பெனிஃபிட்ஸும் இருக்கும் அண்ட் உங்களுடைய கார்பஸ் க்ரியேட் ஆகிறதையும் வித் your limited money-யில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. So tax benefit with good wealth creation அப்படின்னா when compare to PPF நான் எப்பவுமே ரெக்கமெண்ட் பண்ணுறது இஎல்எஸ்எஸ் ப்ராடக்ட் தான். சரி, நான் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சம் அமௌண்ட்டை பற்றி பேசலை. ஜஸ்ட் 1 லேக் எவ்ரி இயர் நீங்கள் investment பண்ணியிருக்கீங்க, அனதர் 15 இயர்ஸ் அப்படின்னா ஒரு 18 to 19 இயர்ஸில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கார்பஸ் வந்து நியர்லி 1 க்ரோர் கார்பஸ். நான் இதெல்லாம் பேசுறதுக்கு காரணம் இந்தியன் எக்கனாமி. ஸோ நம்ம எங்கே இருக்கோம்னா we are at the right place at the right time அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போல் நம்மளுடைய இந்தியன் எக்கனாமியில் நம்ம வந்து இன்றைக்கி ட்ரில்லியன் எக்கனாமியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அனதர் 20 இயர்ஸில் அது அகெயின் பேக் டு 1 க்ரோர் எக்கனாமியில் போவோமா, இல்லைன்னா 20 ட்ரில்லியன் எக்கனாமியில் போவோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய இந்தியாவுடைய க்ரோத் ஸ்டோரி வந்து மேலே தான் போயிட்டுருக்குமே தவிர பேக்கில் வர மாட்டோம். அப்போ நம்மளுடைய வெல்த் கிரியேஷன்ஸும் வந்து மேலே தான் போயிட்டுருக்கும். ஸோ 25 இயர்ஸ் பிஃபோர் investment பண்ணினவங்க இன்றைக்கி அதோடைய ஃப்ரூட்ஸை என்ஜாய் பண்ணுறாங்க. அதே போல் நீங்கள் இன்னையிலேருந்து அனதர் 20-25 இயர்ஸ் நீங்கள் investment பண்ணியிருந்தால் நீங்களும் வந்து எத்தனையோ ட்ரில்லியன் எக்கனாமியோடைய க்ரோத் ஸ்டோரியில் உங்களுடைய பார்ட்டிசிபேஷன்ஸாக இருக்கும். உங்களுடைய நீங்கள் ஒரு கான்ட்ரிபியூட்டராக இந்தியன் எக்கனாமிக்கு இருப்பீங்கன்றதுல சந்தேகம் இல்லை. உங்களுக்கு முன்னே சொன்ன மாதிரி தான், you are born at the right place at the right time அப்படின்ற மாதிரி. ஸோ அனதர் 25 இயர்ஸில் யாரெல்லாம் investment பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய வெல்த் கிரியேஷன்ஸ் அபெண்டன்ஸாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபைனான்ஷியல் ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கணும். இன்ஃப்ளேஷன் ரிட்டர்ன்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணினதாக இருக்கணும். ஒரு லாங் டேர்ம் உங்களுடைய கோல்ஸையும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கோல் பேஸ்டு போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன்ஸை நீங்கள் வச்சுக்கிறது மிகவும் அவசியம். ஒரு சேலரிட் பர்சனில் இருக்கவங்க ஒரு limited salary over the period அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, ஸ்டெபிளைஸாக வந்துட்டுருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக உங்களுடைய money-யை மேக் பண்ண முடியும். வெல்த் கிரியேஷன்ஸை நீங்கள் க்ரியேட் பண்ண முடியும். இதுக்கு கண்டிப்பாக தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா பேஷன்ஸ், டிசிப்ளின் அண்ட் கன்சிஸ்டன்சி, இந்த மூணு தாரக மந்திரத்தை என்றைக்குமே நீங்கள் விடாதீங்க. எதுக்காகவும் பேனிக் ஆகிறதுக்கான அவசியமும் இல்லை. இது எல்லாமே பண்ணிங்கன்னா அந்த வெல்த் கிரியேஷன்ற ஒரு மேஜிக்கை நீங்கள் கண் கூட பார்க்குறது கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுக்கு இதை பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது மூலயமா பெனிஃபிட்ஸ் ஆகட்டும். அதே சமயத்தில் அனதர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் நெக்ஸ்ட் இதில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from anithamohan Investment Solutions. Thank you so much.